மதுரை பதிலே மேலை மாசி வீதியிலே குஞ்சரத்தம்மா என்று ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க அருமையா வீணை வாசிப்பாங்க. அதாவது தாசி வேற, வேசி வேற, தாதி வேற. தாதி என்றால் வேலைக்காரி, தாசி என்றால் அடிமை, வேசி என்றால் விலைமகள். எல்லாம் ஒரு பொருள் கிடையாது. இந்த அம்மா வந்து தாசி குலத்திலே பிறந்தவர். தாசி குலத்திலே பிறந்தவர்கள்னா தீய ஒழுக்கமுடையவர் கிடையாது. அவங்க ஒரு பரதநாட்டியம் ஆடுவாங்க, இல்லை பாடல் பாடுவாங்க, இல்லை இசைக்கருவிகளை இசைப்பார்கள். தெய்வத்துக்கு அடிமையாக இருப்பவர்களுக்கு தாசிகள் என்று பெயர். இந்த குஞ்சரத்தம்மா ஒரு சிறந்த வீணை வித்வான். அவங்க வீணை வாசித்தால் மன நிம்மதி என்பது தானா கிடைக்கும். இப்பொழுது கூட நாம இசை படிக்கணும், நல்லதை கேட்கணும், நல்ல நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வரணும். கோயில்களுக்கு எல்லாம் போயிட்டு வந்தா பாரதம் கேட்பது, நல்ல நூல்களை படிப்பது, நல்ல நூல்கள் நமக்கு படிக்க நேரம் இல்லைனா கூட நல்ல நூல்களை படித்து இது போன்ற இந்த யூடியூப் போன்ற நிகழ்ச்சிகள்ல வருகிற நிகழ்ச்சிகளையாவது செவியில கேட்பது, இல்லைன்னா வீட்டுல வச்சு விட்டுட்டு நாம கேட்கலாம் கூட வீட்டுல இருக்கிற அரிசி பருப்பு கேட்கறதுக்காவது நல்லதை வச்சு விட்டுட்டு கூட நாம் போய் வெளியே வேலை செய்யலாம். ஏன்னா நம்ம சாப்பிட்ற அரிசி பருப்புகளுக்கெல்லாம் சக்தி அதிகம், நம்மளை வாழ வைக்கிறது அது. அப்போ அதுக்குள்ள நல்லது இறங்குனா நமக்கு அதனாலே நம் உடலுக்குள்ளேயும் அது உயிரா நல்லதா இறங்கி நமக்கு நன்மையை தரும். அதனால வந்து எப்பொழுதுமே நல்ல ஸ்லோகங்களை நல்ல பாடல்களை வீட்டுல ஒலிக்க வைத்து கொண்டே இருக்க வேண்டும். அது ஒலிக்க ஒலிக்க நமக்கு சக்தியை தரும். அரிசி பருப்பு காய்கறி இதனால் தான் நம்ம ஜீவனம் செய்கிறோம். அப்ப நம்மையே வாழ வைக்கிறதுனா அது நம்மை விட ஒரு படி மேல் தானே. நம்ம உயிரை அது காப்பாத்துதுன்னா நம்மளை விட உயர்ந்தது தானே. அதனால் நாம நல்லதை கேட்கலனா கூட அதை நேரத்தை ஒதுக்குறது கஷ்டமா இருந்தா கூட அதுங்க கேட்க வேண்டும் என்று நாம நல்ல ஸ்லோகங்களை இது போன்ற விஷயங்களை வைத்து விட்டால் அவைகள் கேட்டு அதை உட்கரித்து கொண்டு நாம் சாப்பிடும்போது நமக்குள்ளே சென்று அது நமக்கு ஒரு நல்லதை செய்யும். இந்த குஞ்சரத்தம்மா வீணை கேட்பது வாசிப்பதை கேட்பதற்கு பெரிய பெரிய வித்வான்கள்லாம் வருவாங்க. பெரிய பெரிய பண்ணையார்கள் ஜமீன்தார்கள் எல்லாரும் வராங்க. நிறைய பொருள் கொடுக்குறாங்க இந்த அம்மாவுக்கு. இந்த அம்மாவுக்கு நிறைய பொருள் தருகின்ற பொழுது அவ்வளோ பொருள் சேர்ந்து இப்போ கூட அவங்க வீடு வந்து மதுரையில் இருக்குது, பழமையான அந்த வீடு. அப்படி நிறைய பொருள் இவர்களிடத்திலே சேர்ந்து விட்டது. சாப்பிட்றது கூட தங்கத்தட்டில் தான், குளிக்கிறது பன்னீர்ல தான், ரோஜா இதழ் தான். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை மதுரையில மழை பெய்யாம பெரிய பஞ்சம். பஞ்சத்தினால எல்லா மக்களும் மிகுந்த அவதிப்படுறாங்க. எல்லாரும் பசி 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 பசின்னு அழறாங்க. குழந்தைங்கள்லாம் அழுது எல்லாம் எலும்புகள் மட்டும்தான் உடம்புல தெரியும், சதை அப்படியே பின்னி கொண்டு இருக்கிறது. இந்த காட்சியை ஒரு நாள் இந்த வெளியில இருக்கிறவங்கெல்லாம் வந்து சொல்றதை கேட்ட குஞ்சரத்தம்மா என்ன பண்ணாங்க, அவங்க வீட்டுல தானியங்கள்லாம் கொட்டி வச்சுக்கிறதெல்லாம் எடுத்து அன்றாடம் அந்த அம்மாவே கஞ்சி காய்ச்சி ஊத்துறாங்க. இருக்கிற பொருளையெல்லாம் விற்று ஊற்றினார்கள். அவங்க வீட்டையே விற்று ஊற்றினார்கள். வாடகை வீட்டுக்கு போனாங்க, அங்கேயே இருக்கிற பொருளை எல்லாம் கஞ்சி ஊற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படியே கடைசி வரையும் கஞ்சி ஊற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் அவங்க உயிர் வந்து பிரிய போகுது. அந்த நேரத்திலே கூட கஞ்சி ஊற்றிக்கொண்டே அவங்க உயிரானது பிரிந்தது. அந்த அம்மாவுக்கு மதுரையிலே சுந்தரேசர் மோட்சத்தை கொடுத்தார், முக்தியை கொடுத்தார். அப்படி அன்னதானம் என்பது மிக சிறந்த தானம். எப்பேற்பட்ட பாவத்தையும் தீர்க்கக்கூடிய வல்லமை அன்னதானத்துக்கு உண்டு. எப்பேற்பட்ட பழியை போக்கக்கூடிய வல்லமை அன்னதானத்துக்கு உண்டு. நம்மால முடிந்த அளவு அன்றாட சாப்பாடு போட முடியலனாலும் முடியும் பொழுது நாம தான் அதை முடிகிற மாதிரி வைத்துக் கொள்ள வேண்டும். எறும்பு, காக்கா, இது போல பிராணிகளுக்கு பசு, இது போல ஜீவராசிகளுக்கு நாம் உணவை வழங்குகிற பொழுது நாம் எத்தனை கோடி கர்ப்பாந்திர காலம் செய்த பாவம் தீர்க்கக்கூடிய வல்லமை அந்த அன்னதானத்துக்கு உண்டு. மனிதனுக்கு வழங்குவது மட்டும் அன்னதானம் அல்ல, எல்லா ஜீவராசிகளுக்கும் வழங்குவது அன்னதானமே. வள்ளலாரே எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கினார் வடலூர்ல. குருவிகளுக்கும் நெற்கதிர்களை கட்டி வைத்திருப்பாராம். அதுங்க வந்து எல்லா கூட்டமா சாப்பிட்டு போவான். காக்கா, குருவி, எல்லா ஜீவராசிகளுக்கும். அப்படி அதனாலதான் அவர் ஜீவகாருண்ய மோட்ச வீட்டை திறவுகோல் என்றார். அப்படி அந்த அன்னதானமானது அவ்வளவு சிறப்பு பெற்றது. அப்படி அன்னதானத்தை வழங்குகிற பொழுது நமக்கு ஆண்டவனுடைய பரிபூரணமான அருளானது நமக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.